மக்கள் பிரச்சனை அது ஏத்து யாரை பத்தியும் கவலை, நேரா போவார். அது தொண்டை வரானா வரலையா அவர் கடை நேரா போவார், உட்காருவார், தரையில உட்கார போராடுவார், கைது ஜெயில போடு. நாங்கள் எவ்வளவு பார்த்துட்டோம். கடைசி சமீபத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு நாங்க சொல்றோம். நான் சொல்றேன் போன் பண்ணி, அப்ப நீங்க போனீங்கன்னா கைது பண்றேன், அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. அம்மா பேசி பார்த்தாங்க, இல்ல அதெல்லாம் அப்படி வேற என்ன பேசுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தலைவர் ஜி கே மணி எப்படியோ பேசி பார்த்தாரு, வேண்டாங்க அங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, வேண்டாம், இந்த வெயில் காலம் உங்களுக்கு முடியல, உடம்பு முடியல, அதெல்லாம் வேண்டாம். நான் ஃபோன் பண்றேன், சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி, அப்பா வேண்டாம் பண்ணி சொல்றாங்க, கரை என்ன சொல்லு, வேற என்ன இருக்கா, செய்தி இருக்கா, சரி வச்சிடறேன், ஃபோன் வச்சிடறேன். நேரா போனாரு, கைது பண்ணாங்க. பத்தொன்பது மணி நேரம் பஸ்ஸில் வச்சுக்கிட்டு ராத்திரில மூணு மணிக்கு விடிய காலைல மூணு திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க. திருச்சி சிறைன்னா பாழடைஞ்ச ஒரு சிறை, அது மூடிட்டாங்க. இந்த சிறையை மூடிட்டாங்க, அந்த ஜெயில மூடிட்டாங்க. ஐயா போறதுக்காக தான் தொடச்சி அப்புறம் சுத்த யார் கூட தொண்டர்கள் அவங்க தான் போய் கழுவி தொடச்சி கிடிச்சு அது மேல மொட்டை மாடி திருச்சி கந்தக பூமி உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்னு. ஒரு மரம் அந்த வளாகத்துல கிடையாது. பதினோரு நாள் சிறையில அடைச்சு பழைய மூன்று வழக்குகள்லாம் போட்டு திருப்பி திருப்பி வழக்குகள்லாம் திருப்பி திருப்பி போட்டு பெயில் கிடைக்கூடாது. பதினோரு நாள், பதினோராறு நாள் வெளியில வர மூச்சு திணறல். உடனே ஃபோன் பண்ணி உடனே நேராக சென்னைக்கு வாங்க, நேராக அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பார்த்தா நெஞ்சில இருதயத்தில் மூன்று அடைப்புகள் இருக்கு. நல்ல வேளை எனக்கு அந்த மூச்சு திணறல் ஜெயில் உள்ள வரல, வெளியில வந்தோட வந்து அப்புறம் பைபாஸ் ஆப்ரேஷன் எட்டு மணி நேரம் நடந்தது ஆப்ரேஷன். இல்ல ஏன் எதுக்கு? மக்களுக்காகத்தான். சில நேரங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் மனசெல்லாம் அப்படியே ரொம்ப பாரமா இருக்கும். என்னடா இவ்வளோ உழைக்கிறோமே, இவ்வளோ மக்களுக்கு பண்றோமே, இதுன்னா அதுக்கு. ஆனாலும் என்ன, நாங்கள் பாட்டாளி கட்சியா ஒரு சாயம் போட்டுடுவாங்க. இவங்க யாரு? இவங்க ஒரு சமுதாயத்துக்காக ஒரு கட்சி.